Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சூர்யா இவ்வளோ சொல்லியும் மகா வந்து கேட்கவே மாட்டேங்கிறாங்க. இதுக்காக நீங்கள் மறுபடியும் மறுபடியும் இப்படி பண்ணுங்கன்னா இந்த ஊரை விட்டு போகிறத தவிர எனக்கு வேற வழியே தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்ட ஃபீல் பண்ணி மகா சொல்கிறாங்க. என்ன மகா, நீ என்ன புரிஞ்சு வச்சுட்டு இருக்கிறது அவ்வளோதானா? என்னை பற்றி உனக்கு அவ்வளோதான் தெரியுமா நல்லா சொல்லி வருத்தப்படுறாங்க. அப்போ கூட நம்மளுடைய மகாவோட மனசு மாறுறதே கிடையாது. ஏன்னா உங்கள் மேலே அந்த அளவுக்கு வந்து மதிப்பு மரியாதை வச்சுட்டு இருந்தேன். இந்த வீட்டில் இருக்கவங்க, இந்த குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே உங்ககிட்ட வந்து எந்த அளவுக்கு வந்து அவ்வளோ பேசினாங்க, எல்லாருமே என்னை வந்து எந்த அளவுக்கு ப்ளேம் பண்ணாங்க. ஆனால் எதை பற்றியும் கவலைப்படாமல் வந்து நீங்கள் வந்து என் புருஷன் உங்களுக்காக நான் எத்த இப்படிப்பட்ட கஷ்டத்தினால தாங்கிப்பேன்னு சொல்லிட்டு உங்களுக்காக நான் இருந்தேன். ஆனால் எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக இப்படி நாசம் பண்ணிட்டீங்களேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி மக வந்து கதறி அழுதுட்டு இருக்காங்க. இல்லை, நான் சொல்ல வரத கேளு, நீங்கள் சொல்கிறத நான் ஏன் கேட்கணும், எனக்கு கேட்க வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையவே கிடையாதுன்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்பட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இல்லை அப்படி கிடையாது என்னன்னான்றாங்க. அப்போ கூட வந்து மகா மறுபடியும் இதுக்கு மேலே இதை பற்றி ஒரு வார்த்தை நீங்கள் பேசுனீங்கன்னா நடக்கிறதே வேறுன்னு சொல்லிட்டு மகா ரொம்பவே கோவமா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரப்போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.